அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரன் பேசுகிறேனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கரா 20 சென்ட் அருமையான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் குண்டடம் அந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோட்டிலிருந்து தார் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 50 அடி உள்ளே வந்தோம்னா இந்த பூமி இருக்குதுங்க. தார் ரோட்டிலிருந்து 16 அடி தனியாக தடம் இருக்குதுங்க. தெளிவான தட வசதி. தடம் பார்த்தீங்கன்னா சப்டிவிஷன் ஆகிருக்குதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்த பூமி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா 16 அடி தட பேஸ் கவர் ஆகுதுங்க. பார்த்தீங்கன்னா இதுதான் தார் ரோடுங்க. தார் ரோட்டிலிருந்து ஜஸ்ட் ஒரு 50 அடி உள்ளே வந்தோம்னா போதுங்க. 16 அடி அகலத்துக்கு தட வசதி இருக்குதுங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாக தென்னை மரங்க, விவசாயம் நிறைந்த ஏரியாவில் இருக்குதுங்க. அக்கம் பக்கம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தோட்டங்க, வீடுங்க எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு அருமையான லொக்கேஷனில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு 50 அடி உள்ளே வந்தோம்னா ஃபுல்லாகவே 16 அடி அகல தடபேஸ்லேயே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. டோட்டல் 1 ஏக்கர் 20 சென்ட்டுங்க. அருமையான செம்மண் பூமி. உங்களுக்கு கிழமேக்கு நீளத்துலேயும் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நிறையா பேர் கோழி பண்ணை பர்பஸ்க்கெல்லாம் கேட்டீங்க, உங்களுக்கு வந்து சூட்டபிள் ஆகுங்க. கிழமேக்கு நீளம் அதிகமாகவே இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா கோழி பண்ணை, கறி கோழி பண்ணை போடுறதுக்கெல்லாம் அருமையான ஒரு பூமிங்க. இந்த செம்மண் பூமி தான் ஓட்டி போட்டிருக்கிற பூமி அளவுக்கு தான் விற்பனைக்கு வந்துருக்கிற பூமிங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க. தென்னந்தோப்பை ஒட்டி அந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அக்கம் பக்கம் எல்லாமே வீடுகள் எல்லாமே இருக்குதுங்க. அதனால பார்த்தீங்கன்னா இந்த பூமியில் வந்து நீங்கள் பூமி வாங்கி இங்கேயே செட்டில் ஆகணும் அப்படின்னா, வீடு கட்டி செட்டில் ஆகணும் அப்படின்னாலுமே இது ஒரு அருமையான பூமிங்க. அக்கம் பக்கம் எல்லாமே வீடுக இருக்கக்கூடிய இடம் தானுங்க. தோட்டங்க வீடு இருக்கக்கூடிய இடம். அதனால் செட்டில் ஆகிறதுக்கு பிரச்சனை இல்லைங்க. investment டுக்கு அருமையான பூமி தான். கிழமேக்கு நிலத்துலேயே பூமி அமைஞ்சிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா எல்லா ஒரு பர்பஸ்க்குமே நம்மளுக்கு சூட்டபிள் ஆகுங்க. விவசாய பர்பஸ்க்கும் சூட்டபிள் ஆகுங்க. மற்றபடி ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை எல்லாமே போடுறதுக்கு எல்லாருக்குமே சூட்டபிள் ஆகுங்க. அருமையான பூமி. வாஸ்து பிரகாரம் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. 100% வாஸ்து பிரகாரம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா தாராபுரத்துலேருந்து ஒரு 12-13 கிலோமீட்டர் தூரம் வருங்க. அதே நேரத்தில் பல்லடம் டு தாராபுரம் 4 வழிச்சாலையிலிருந்து பார்த்தோம்னா ஒரு 8-9 கிலோமீட்டர் அந்த மாதிரி வருங்க. உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 கிலோமீட்டர் தூரம் வருங்க. திருப்பூர்லேருந்து ஒரு 45 கிலோமீட்டர் தூரம் வருங்க.
அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து தாராபுரம் பைபாஸ் ரோட்டிலிருந்து வரலாங்க. தாராபுரம் பைபாஸ் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா குண்டடம்ங்க. குண்டடத்துலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள தள்ளி இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி. லோ பட்ஜெட்டில் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க. உங்களுக்கு தெளிவான பேப்பர்ஸ் எல்லாமே, டாக்குமெண்ட் எல்லாமே தெளிவாக வருங்க. பேப்பர் வைஸ் பார்த்தீங்கன்னா லீகல் வைஸ் எல்லாமே தெளிவாக இருக்குது. இந்த பூமிக்கு பிஏபி வாய்க்கால் பாசனம் மட்டும் இருக்குதுங்க. மற்றபடி சர்வீஸோ எதுவுமே இல்லைங்க. வாங்கி நாம தான் டெவலப் பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. இது வரைக்கும் இந்த பூமி வருதுங்க. இந்த செம்மண் பூமி தான் நீங்கள் உழவு ஓட்டி போட்டிருக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூமிங்க. கிழமைக்கு தடை பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200 அடி அந்த மாதிரி வருங்க. தடை பேஸ் வருங்க. சமசதுரமாக உங்களுக்கு அருமையான பூமிங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா விலை அப்படிங்கிறது 1 ஏக்கரா 20 சென்ட்டு டோட்டல் விலைங்க. மொத்த விலை 37 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம நேரில் லேண்ட் ஓனர்கிட்ட உட்காந்து பேசும்போது கொஞ்சமாக ரேட் அனுசரித்து கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க லேண்ட் ஓனரு. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, நன்றி, வணக்கம் நண்பர்களே.